ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபீடு தொடர்பான பெரிய மிஸ்டேக். அதாவது வந்து நம்ம கோழிகளுக்கும் சரி கோழி குஞ்சுகளுக்கும் சரி என்ன மாதிரி ஃபீடு கொடுக்கணும், எந்தெந்த டைமிங்கில் எந்த மாதிரி ஃபீடு நம்ம வந்து கொடுக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன குஞ்சில் எந்த மாதிரி கொடுக்கணும், பெரிய கோழிகளுக்கு எந்த மாதிரி கொடுக்கணும், எந்த சைஸில் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் நோயில் இருக்கும்போது எந்த மாதிரி நம்ம ஃபீடு கொடுக்கணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு தொடர்பான பெரிய மிஸ்டேக், இதனால் வந்து நம்மளுக்கு லாஸ் வருமா ப்ராஃபிட் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து லாஸ் தாங்க வரும். அது மட்டும் இல்லாமல் ஃபீடு இப்போ வந்து கோழி வளர்ப்பு எல்லோரும் வந்து ஈஸின்னு நினைக்கிறாங்க. நம்ம என்ன கோழி வாங்கிட்டால் தீனி வாங்கி போட்டால் போதும், அதுக்கு ஒரு ஷெட்டு போட்டுவிட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து எந்த மாதிரி ஃபீடு போடணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து கோட்டை விட்டுட்டா ஒரு 50% ஆஃப் ப்ராஃபிட் வந்து நம்மளுக்கு வந்து கீழே போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம எந்த மாதிரி ஃபீடு வந்து கோழிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். மறக்காமல் வந்து வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏன் வந்து இந்த ஃபீடு வந்து முக்கியம், அதாவது கோழிகளுக்கு வந்து நம்ம தீனி போடுறதுல மெயின் கான்சன்ட்ரேஷன் வந்து நம்ம ஃபீடில் காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோழிகளோட க்ரோத்தும் வெயிட்டு சீக்கிரமாக கெயின் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முட்டையோட திறன் ஒரு ஒருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா கோழி முட்டைகளுக்காக வந்து கோழிகள் வாங்கி விட்டுருப்பாங்க. அதுக்காக வந்து முட்டைகளோட ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழிகளோட மெயின் கான்செப்ட் வந்து ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி, இதை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்க்கறதுக்காக வந்து ஃபீடில் வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து காமிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து கோழிகளுக்கு எந்த மாதிரி தீனி கொடுக்குறோமோ அந்த தீனி தான் வந்து கோழிகளோட க்ரோத்து, வெயிட் கெயினு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முட்டை போடுற திறன், ஹெல்த்து, இம்யூனிட்டி, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம போடுற தீனி தான் வந்து டிசைட் பண்ணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து இந்த நம்ம ஃபீடில் வந்து ஏதாச்சும் நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டா என்னென்ன மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபால்ட் இருக்கும் அப்படின்னா அதோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஸ்லோவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டிசீஸ் வந்து நம்ம தேவையில்லாத ஃபீடெல்லாம் போட்டால் டிசீஸ் வந்து அதிகமாக வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் காஸ்ட் வந்து நம்ம இப்போ கரெக்டான தீனி போடாமல் வேறு தீனி ஏதோன்னு போட்டால் அதுக்கான மெடிசன் வந்து வாங்கணும், மெடிசன் காஸ்ட் வந்து அதிகமாகும். அதே மாதிரி ஃபீடு வந்து சாப்பிடாது. சின்ன கோழி குஞ்சுகளுக்கு போய் மக்காச்சோளம் அந்த மாதிரியெல்லாம் போட்டால் சாப்பிடுமா? அந்த மாதிரி சாப்பிடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இறப்பு விகிதம் வந்து அதிகமாகவே இருக்கும். எந்தெந்த ஸ்டேஜில் எந்தெந்த மாதிரி தீனி போடணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சுட்டாலே போதும், நம்மளுக்கு வந்து ஓரளவு ப்ராஃபிட் நிற்கும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம மிஸ்டேக் பண்ணால் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து சுத்தமாகவே நிற்காதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ப்ராஃபிட் தான் வந்து நிற்கும். அதனால தான் வந்து ரைட் ஃபீடு வந்து கரெக்டான டைம்லேயும் கரெக்டான குவான்டிட்டிலையும் கரெக்டான குவாலிட்டிலையும் நம்ம வந்து கோழிகளுக்கு கொடுத்தா எந்த ஒரு நோயும் இல்லாமல் நான் சொன்ன இந்த 7 மிஸ்டேக்ஸும் பண்ணாமல் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த க்ரோத்து, வெயிட் கெயின் இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்ம கோழிகளில் வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய மிஸ்டேக் வந்து ஃபீடு டைமிங் வந்து நம்ம ராங். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பலருக்கு இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து காலையில் ஒரு டைம் போடுவாங்க, இல்லைன்னா மதியானம் போடுவாங்க, இல்லைன்னா மார்னிங் வந்து அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு பண்ணையில் போய் கோழிகளை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தீனி எதுவும் போட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து இருக்கும்போது கூட நிறைய லாஸ் வந்து வரும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நம்ம வந்து தீனி போடாட்டி என்ன அப்படின்னு நினச்சிட்றாங்க. ஆனால் அது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து மார்னிங் வந்து லேட்டாக வந்து நம்ம வந்து தீனி வந்து போடக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைட் ஒரு 10, 11:30க்கு மேலே போய் கோழிகளுக்கு போய் தீனி வந்து போடக்கூடாது. அதே மாதிரி ஏதாவது ஒரு டைமில் போய் தீனி போடக்கூடாது. கரெக்டான நம்ம டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைக்கணும். மார்னிங் ஒரு 8 o'clock போடுறோம், அதே மாதிரி ஆஃப்டர்நூன் போடுறோம், மத்தியானம் போடுறோம், சாயந்தரம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த டைமிங்கில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணி வைக்கணும். அதனால் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வரும். இல்லைன்னா இது மாதிரி நம்ம பண்ணுறதுனால வந்து அதாவது வந்து அந்த அந்த கோழிகளுக்கு வந்து கரெக்டாக தெரியும், நம்மளுக்கு இந்த டைமிங்கில் வந்து தீனி போடுவாங்க, நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்காது, நம்ம வந்து சாப்பிட்டு வந்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் வந்து பண்ணலைன்னா என்ன ஆகும்னா க்ரோத் வந்து ரொம்ப ஸ்லோவாயிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நினச்ச டைமில் போடுறதுனால ஃபீடு வந்து வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு வந்து தீனி இல்லாதனால வந்து ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆகும். கோழிகளுக்கு வந்து கரெக்டான டைமில் நம்ம எந்த மாதிரி டைமிங்கில் வந்து தீனி போடணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6 to 8 மணிக்குள்ளே நம்ம வந்து தீனி வந்து போட்டுறணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் ஒரு 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே தீனி போடணும். அதே மாதிரி சாயந்தரம் ஒரு 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே போட்டுறணும். இந்த மாதிரி வந்து நம்ம டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி போடுறதுனால வந்து கோழிகளோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் சேம் டைமிங் நம்ம வந்து தீனி வந்து மெயின்டைன் பண்ணால் அதோட வெயிட் கெய்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30% வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால தான் வந்து டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி தீனி வந்து நம்ம போடணும் அப்படின்னு வந்து சொல்கிறது. அடுத்ததாக நம்ம பண்ணுற மிஸ்டேக் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஃபீடிங்கும் அண்டர் ஃபீடிங்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஃபீடிங் அப்படின்னா என்னென்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து நினைப்பாங்க நம்ம அதிகமாக ஃபீடு கொடுத்தா வெயிட் வந்து சீக்கிரமாக வந்துடும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீக்கிரமாக வந்து சேல்ஸ் பண்ணிடலாம், நம்ம சீக்கிரமாக வந்து பணம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீனி வந்து அதிகமாக போடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதாவது தேவையில்லாத தீனியை வந்து போடுவாங்க. இதனால் வந்து என்னென்ன ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஓவர் ஃபீடிங் அதோட ரிசல்ட் வந்து நம்மளுக்கு என்னவாக இருக்குன்னா அதாவது வந்து கொழுப்பு வந்து கோழியில் வந்து ரொம்ப அதிகரிச்சிடும், வெயிட் வந்து சீக்கிரமாக ஏறாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதனால் நடக்க முடியாது, ரன்னிங் ஸ்பீடு வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். அதே மாதிரி ரொம்ப ஓவராக வந்து அதோட லிவருக்கு அதிகமாக சாப்பிட்றனால வந்து லிவர் டேமேஜ் ஆகும். அதே மாதிரி அந்த அந்த லிவர் ஃபுல்லாக சாப்பிட்டா அந்த ப்ரீத்திங் நம்ம சுவாச பிரச்சனைன்னு சொல்கிறாங்களா, அந்த சுவாச இஷ்யூ வந்து கோழிகளுக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய போடுறதுனால வந்து ஃபீடு வந்து நம்மளுக்கு அதிகமாக நம்ம செலவு பண்ணுற வேண்டியதாக இருக்கும். ஃபீடு வேஸ்ட் ஆகும். இதனால் வந்து நம்மளுக்கு லாஸ் தான் வரும். அண்டர் ஃபீடிங்னால வந்து என்னென்ன வந்து நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னா, இப்போ வந்து வெயிட் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீடு கம்மியாக போட்டால் வீக்னஸாக இருக்கும். அதாவது வெயிட் ஏறாது. ரொம்ப கோழிகளை பார்த்தாலே ஏதோ தீனியே சாப்பிடாத கோழிகள் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப வீக் ஆயிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி வந்து ரொம்ப கம்மியாயிரும். அதே மாதிரி சேம் டைம் அந்த டைமில் கோழிகளுக்கான நோய்கள் வந்து சீக்கிரமாக வந்து அதிகமாக அஃபெக்ட் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான தீனியை வந்து கரெக்டான டைமிங்கில் கோழிகளுக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஓவர் ஃபீடிங்கும் இல்லாமல் ரொம்ப கம்மியான ஃபீடும் இல்லாமல் நம்ம மாட்ரேட்டான ஃபீடு வந்து கோழிகளுக்கு வந்து கொடுக்கறனால வந்து கோழிகளுக்கு வந்து நம்ம லாஸ் இல்லாமல் ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்து நம்ம கோழிகள்லேருந்து எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஐடியாலாம் இருக்குது, கோழிகள் வளர்க்கலாம் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நம்ம எந்த மாதிரி பராமரிக்கிறோமோ அதை பொறுத்து தாங்க வந்து கோழிகளில் வந்து நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து எடுக்க முடியும். கரெக்டான குவான்டிட்டியில் நம்ம வந்து எந்த கோழிகளுக்கு வந்து எப்படி தீனி வைக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நாள்லேருந்து ஒரு மாதம் குஞ்சுகளுக்கு வந்து ஒரு 20லேருந்து 25 கிராம் வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது 1/4 கிலோ தீனி வந்து நம்ம ஒரு நாளைக்கு வந்து போடணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 3 மாதம் கோழி குஞ்சுகளுக்கு வந்து ஒரு அரை கிலோ தீனி வந்து ரெகுலராக வந்து நம்ம போடுற மாதிரி வரும். அதே மாதிரி 3லேருந்து 6 மாதம் கோழி குஞ்சுகளுக்கு வந்து 1 கிலோ, அதாவது 70லேருந்து 90 கிராம் வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம போட வேண்டியதாக இருக்கும். அதாவது 3 மாத குஞ்சுகளுக்கு வந்து ஒரு அரை கிலோவும், 6 மாத குஞ்சுகளுக்கு வந்து ஒரு 1 கிலோவும் வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து சீக்கிரமாக வந்து அதிகமாகும். நாட்டுக்கோழிக்கு வந்து அதாவது எப்படின்னா இம்யூனிட்டி பவர் அதிகம். அது மட்டும் இல்லாமல் வெளி மேய்ச்சலுக்கு வந்து போகிறதுனால வந்து அது தேவையான சாப்பாடு வந்து அதுவே சாப்பிட்ரும். ஆனால் பிராய்லருக்கு வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி போடணும். கோழிகளுக்கு வந்து அது தேவையான தீனி வந்து நாட்டுக்கோழிகள் வந்து தேவையான தீனி வெளியும் சாப்பிடும், நம்ம கொஞ்சம் கம்மியாகவும் போடலாம், எச்சாவும் போடலாம். ஆனால் வந்து பிராய்லர் கோழிகளை பொறுத்தளவுக்கும் நம்ம வந்து கரெக்டான எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட், இந்த மெஷர்மெண்ட் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. இந்த இந்த தீனி இந்தந்த அளவுக்கு வந்து நம்ம போடணும்னு சொல்லிடுவாங்க. அந்த தீனி வந்து நம்ம அந்தந்த டைமுக்கு வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ராங் ஃபீட் டைப். நம்ம வந்து இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஃபீடு வந்து கிடைக்குதோ அதை வந்து அப்படியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது நல்ல ஃபீடா இல்லை கெமிக்கல் கலக்காத ஃபீடா எக்ஸ்பைர்டான ஃபீடா எதுவுமே வந்து பார்க்க மாட்டாங்க. கொடுக்குறத சரி கொடுங்கன்னு சொல்லிட்டு கடையில் அப்படியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லாஸ் தான் வந்து நம்ம பண்ணைக்கு வந்து வரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த மாதிரி ஃபீடு வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ கடையில் வந்து கொடுப்பாங்க. ரொம்ப குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கிற ஃபீடை வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி ஆன ஃபீடு வந்து கொடுத்துருவாங்க. கெமிக்கல் ஸ்மெல்லு இருக்கிற ஃபீடை வந்து கொடுத்துருவாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவுட்ரு அதிகமாக இருக்கிற ஃபீடு வந்து கொடுப்பாங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து அந்த இதில் வந்து பார்த்தாலே வந்து தெரியும், ஃபீடில் வந்து ஃபங்கஸ் வந்து உருவாயிருக்கும். அந்த எப்படின்னா அந்த தீனியில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குருட்டு குருட்டாக வந்து ஒரு குப்பை மாதிரி சேர்ந்து சேர்ந்து இருக்கும். அந்த மாதிரி ஃபீடை வந்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ராங் சூசஸான ஃபீடுன்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை நான் இப்படி இருக்கிற ஃபீடை வந்து நம்ம கொடுத்தா என்ன மாதிரி நோய் வந்து வரும்னா வெள்ளை கழிச்சல் நோய் வரும். அதே மாதிரி லூஸ் மோஷன் இருக்கும், ராணிக்கெட், க்ரோத் ஃபெயிலியர் இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி தீனி கொடுத்தா கண்டிப்பாக வந்து வரும். சரி, நம்ம எந்த மாதிரி தீனி வந்து கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ஸ்டார்டர் ஃபீடுமே, ரெண்டாவது ஸ்டேஜில் வந்து க்ரோவர் ஃபீடுமே, அதே மாதிரி ஒரு 6 மாத குஞ்சுகளுக்கு வந்து ஃபினிஷர் ஃபீடுமே நம்ம வந்து கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான நம்ம அதாவது தீனி நாட்டுக்கோழி அதாவது கோழி தீனிகள் வந்து கொடுப்பாங்க. அந்த கடையில் வந்து நம்ம கேட்டு வந்து வாங்கணும். இது போக நம்ம என்ன நேச்சுரல் பூஸ்டராக என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னா கம்பு, சோளம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அசோலா, அதே மாதிரி மல்டி விட்டமின் இருக்கிறத வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த புழுக்கள், அதே மாதிரி கரையான் உற்பத்தி பண்ணி போடுறது, இதெல்லாம் வந்து நம்ம கீரைகள் இதெல்லாம் வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டே வரலாம். அதே மாதிரி நம்ம அடுத்ததாக பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா ஃபீடிங் எக்யூப்மெண்ட் இது அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு கொடுக்க யூஸ் பண்ணுற அந்த கப்பு பிளேட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இல்லைன்னா 3 நாளுக்குள்ளே வந்து நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இதனால் வந்து மெயினாக நம்மளுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் வந்து வராது அப்படின்னா இன்ஃபெக்ஷன் வராது. ப்ளஸ் அதோட ஃபீடு வந்து நம்ம ஒரு 4 நாள் 3 நாள் இருக்கிற ஃபீடை வந்து அப்படியே கொடுத்தா, அதே மாதிரி அந்த தண்ணி வந்து மாற்றாமல் அப்படியே கொடுத்தா அந்த ஃபீடு வந்து பாய்சனாக வந்து மாறிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து அதாவது வாஷ் பண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணணும். கரெக்டான மெத்தடில் நம்ம எந்த மாதிரி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா டெய்லி மார்னிங் வந்து நம்ம தண்ணியை வந்து வாஷ் பண்ணி வேறு தண்ணி வந்து மாற்றி வைக்கணும். அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த பிளேட்டையும் அதாவது தீனி போடு வைக்கிறோம்ல ஃபீடரும் ட்ரிங்கரும், இதை வந்து சால்ட் வச்சு நம்ம வாஷ் பண்ணி அதை வந்து சன்லைட்டில் அதாவது சூரிய வெளிச்சத்தில் வந்து நல்லா காய விட்டு அதுக்கப்புறம் வந்து கோழிகளுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இதனால் வந்து அதில் இருக்க கிருமிகள் எல்லாம் இறந்துரும். இதனால் கோழிகளுக்கு வந்து நோய்கள் எதுவுமே வராது. எக்யூப்மெண்ட் வந்து நம்ம க்ளீனாக வச்சுருந்தா க்ரோத் வந்து இதனாலேயே ஒரு 5லேருந்து 10% வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி இன்னொரு மிஸ்டேக் எப்படின்னா அதாவது வாட்டரோட குவாலிட்டி வந்து நம்ம இக்னோர் பண்ணுறது. அதாவது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிற விஷயம்னா இதுதான். அதாவது ஃபீடு வந்து நல்லாயிருக்கும், நல்லா கொடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட குவாலிட்டி வந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா அதில் இது பண்ணிடுவோம். அதாவது ரொம்ப பாசை பிடிச்ச தண்ணி அந்த மாதிரி 2 நாள் 3 நாள் யூஸ் பண்ண, அதாவது ஒரு 10 டேஸ்க்கு அப்படியே தொட்டியில் இருக்கும், அதில் வந்து புழுக்கள் எல்லாம் இருக்கும். அந்த தண்ணியை கொண்டு வந்து நம்ம அப்படியே வந்து கோழிகளுக்கு ஊற்றுறது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால வந்து கோழிகளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து நோய்கள் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு வந்து நீர்லேருந்து நிறையா நோய்கள் வந்து வரும். அந்த நோய்கள் எல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெகுலராக வந்து தண்ணியை வந்து மாற்றி மாற்றி வைக்கணும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனான தண்ணியை வந்து யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஸ்மெல் இல்லாத தண்ணியை வந்து யூஸ் பண்ணணும். அப்பப்போ வந்து விட்டமின் ட்ராப்ஸ் வந்து நம்ம வீக்லி 2 டைம்ஸ் வந்து கோழிகளுக்கு வந்து கொடுக்கணும். அடுத்ததாக நம்ம பண்ணுற மிஸ்டேக் அப்படின்னா இப்போ வந்து ஃபீடு வந்து நம்ம கொடுத்துட்ருப்போம். அந்த ஃபீடு வந்து செட் ஆகலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே சடனாக வந்து ஃபீடு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். இது வந்து ரொம்ப பெரிய மிஸ்டேக்கு. அதாவது இன்றைக்கி ஒரு ஃபீடு, நாளைக்கு வந்து ஒரு வேறு பிராண்டோட ஃபீடு, அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ரெகுலராக நம்ம வந்து ட்ரிங்கர்லேயும் ஃபீடர்லேயும் வந்து நம்ம தீனி போட்டு வச்சுருப்போம். ஆனால் ஒரு 2 நாள் கழித்து பார்த்தா கீழே தரையில் வந்து ஃபீடு போடுவோம். இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தரையில் போடுற கோழிகள் வந்து இப்போ ஃபீடரில் போட்டு வச்சுட்டு திடீர்னு தரையில் போட்டு அதனால் வந்து கொத்தி நிறைய தீனி வந்து எடுக்க முடியாது. அதனால் வந்து ஸ்டொமக் வந்து வீக் ஆகும். அதே மாதிரி லூஸ் மோஷன் வந்து அதிகரிக்கும். அந்த ஃபீடை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு போகும். கோழிகளுக்கு வந்து அந்த ஃபீடு வந்து பிடிக்காது. அதனால் வந்து அது சாப்பிடாம போகும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் வந்து கண்டிப்பாக வந்து ட்ராப் ஆகும். அதே மாதிரி ஒரு ஒரு ஃபீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகிறதுக்கு கோழிகளுக்கு வந்து செட் ஆகணும் அப்படின்னா ஒரு 15 நாள் வந்து அட்லீஸ்ட் நம்ம அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். ஒரு தீனி வந்து நம்ம மாற்றுறோம் அப்படின்னா ஒரு 15 நாளுக்கு நம்ம அந்த தீனியை வந்து அப்படியே போடணும். வேறு பிராண்டு நம்ம சேஞ்ச் பண்ணாலும் அது வந்து ஸ்லோவாக தான் வந்து அதோட உடம்புக்கு வந்து ஏற்றுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல்ரெடி போட்டுட்ருக்க தீனியில் வந்து நம்ம இந்த ஃபீடு புதுசாக பிராண்டு நம்ம வாங்கி புது பிராண்டு வாங்கி நம்ம தீனி போடுறோம்ல, அந்த தீனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதில் கலந்து கலந்து வச்சு அதுக்கப்புறம் தான் கோழிகளுக்கு வந்து செட் ஆக வைக்கணும். சரிங்க சிஸ்டர், இதெல்லாம் ஓகே. நம்ம ப்ராஃபிட் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னா நம்ம வந்து ஃபீடு வந்து கரெக்டாக மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து நல்லாவே இருக்கும். அதாவது வந்து க்ரோத் வந்து ஒரு 30% ஸ்பீடாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி மெடிசன் காஸ்ட்டும் நம்மளுக்கு 40% குறையும். அதே மாதிரி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபீடு நம்ம போட்டே வந்தால் சீக்கிரமாக வந்து எடை கூடி நம்மளுக்கு கூடி நம்மளுக்கு வந்து அதோட வெயிட் வந்து இப்போ 1 கிலோ இருக்குது அப்படிங்கிற இடத்துல நம்ம தீனி நல்லா போட்டு வளர்த்துட்டு வந்தால் அந்த இடத்துல வந்து 2 கிலோவாக மாறும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு தான் வந்து நம்மளுக்கு மெயின் காஸ்ட்டு. அதை வந்து நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணால் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பரான ப்ராஃபிட் வந்து நம்ம இந்த கோழியிலேருந்து வந்து எடுத்துக்கலாம்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழிகள் வளர்க்கிறது தான் பெரிய விஷயம்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் அதுக்கான ஃபீடும் சரி, மெடிசன் செலவும் சரி, அதுக்கான ஷெட் அமைப்பும் சரி, எல்லாமே வந்து நம்ம ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணால் நம்ம வந்து சீக்கிரமாகவே, அதாவது நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து கோழியிலேருந்து எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுதான் வந்து நம்ம வந்து கோழியிலேருந்து பண்ணுற மேஜர் மிஸ்டேக்னால் இதுதான். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணி உங்கள் ஃபார்முக்கும் நான் சொல்கிற டிப்ஸ் மாதிரி நீங்கள் அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸே வராது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கோழிகள் ரிலேட்டடாக வந்து இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்ங்க.